சண்முகவடிவேலு, இந்த பாண்டியன் குடும்பம் அந்த கல்யாண மண்டபத்தை வாடகை கூட்டா ஜீவனம் நடத்துது.
ஆமாப்பா, ஏன் கேக்குறீங்க?
ஒண்ணும் இல்ல, நமக்கு வேண்டப்பட்டவங்க சென்னிமலைக்காரங்க தான், ஏழப்பட்ட குடும்பம். வர இருபத்தி மூணாம் தேதி முகூர்த்தம்னு சொல்லிட்டு போனாங்க. அந்த கல்யாண மண்டபத்தை கொஞ்சம் ஏற்பாடு பண்ணி கொடுத்தீங்கன்னா.
யாருப்பா? நம்ம குடும்பத்துக்கு ரொம்ப வேண்டியவங்களோ?
டே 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 டே, வேண்டப்பட்டவங்கன்றதுக்காக இந்த கல்யாண மண்டபத்தை நம்ம ஏற்பாடு பண்ணல. அந்த கல்யாண மண்டபமே நமக்கு வேணுங்கிறதுக்காக தான் இந்த கல்யாணத்தை நம்ம ஏற்பாடு பண்றோம்.
மொய் வைக்கிறவங்களா வாங்க சீக்கிரம், பொண்ணுட்டுமே மாப்பிள்ளைட்டுமே எல்லாம் கொண்டுட்டு வாங்க. குன்னத்தூர் ராமசாமி அஞ்சு ரூபாய்ங்கண்ணா, மேலப்பாளைய கந்தசாமி ரெண்டு ரூபா, தலைமுறை அரிச்சனை அஞ்சு ரூபா. சீக்கிரம் எடுக்கணும், வேற விட்டுறாதீங்க.
அண்ணா மொத்தம் தொள்ளாயிரத்தி அறுபது ரூபா ஆகுதுங்கண்ணா.
அண்ணா, நாங்க சென்னிமலைங்க.
கடைசி பஸ் பிடிச்சு போறதுக்குள்ள விடிஞ்சே போயிரு.
ஆமாங்க
அதனால பொண்ணு வீட்டுல ரெண்டு பேரு, மாப்பிள்ளை வீட்டுல ரெண்டு பேர் இருந்து சாந்தி முகூர்த்தத்தை முடிச்சுட்டே போலாங்கிறீங்க.
ஆமாங்க ஆமாங்க. அது என்னங்க அவ்வளவு கரெக்டா சொல்றீங்க?
எத்தனை கல்யாணத்தை பார்த்துருப்பீங்க இந்த மண்டபத்துல?
ஆ,
ஒரு ஆறு பேர் தங்குவீங்களா?
ஆமாங்க.
ஆறு பேர்னா தலைக்கு பத்து ரூபா, எண்பது ரூபா கொடுங்க.
ஆறு பத்து அறுபது எழுபது ரூபா தான்டாச்சு.
இல்லை கட்டிலுக்குங்க இருபது ரூபா வாடகை பணம் கேட்டிருந்தனுங்க.
என்னது? தங்குறதுக்கெல்லாம் காசு வேணாங்க, நீங்க சௌகரியமா இருந்துட்டு போங்க.
சரி சரி, கட்டிலுக்கு பணம் வாங்க என்ன கல்யாணம் மண்டபம் நடத்துறீங்க? போகாதே, it's too bad.
இந்த பாருங்கடா, இந்த மண்டபத்தை அவ வாடகைக்கு விடுறதே பெரிய விஷயம். அவன் மனசு கோணாம நடந்துக்கங்க.
சரிங்க. ஏய் பண்ணுக்கு பிறந்தவங்க வாடா. ஆமா, ஊர்ல என்ன உத்தியோகம்?
ரொட்டி பண்ண வியாபாரங்க.
அது மூஞ்சி பார்க்கும்போது தெரியுதே.
எங்க தெரியுது? ஏன்டா புழுகுற? அக்காவை பார்த்தாலும் அது பண்ணு மாதிரி இருக்குது, இவ காஞ்ச ரொட்டி மாதிரி இருக்கிற. அர்த்தம் எல்லாம் பேசிட்டு இருக்கிற. இது பாரு, அவங்க பெருந்தன்மையா காசு வேணாம்னு சொல்லிட்டாங்க. ஆனா கட்டில் காசுல நாங்க வெளியில படுத்து அங்க கொண்டு வந்து கொடுத்துருவோம். என்ன எதுக்கு எடுத்தாலும் தேவாங்க மாதிரி தலை தலையாட்டுற.
இல்லைங்க, எங்க ஊர்ல என்ன தேவாங்கன்னு தான் கூப்பிடுவாங்க.
இனிமே அப்படி கூப்பிட மாட்டாங்க.
இத இங்க பாரு, பொண்ணு மாப்பிள்ளை தான் கட்டில படுக்கணும், அக்கால நீ தனித்தனியா படுக்கணும், புரியுதா?
சரிங்க சரிங்க.
சேர்ந்து படுத்த சென்சார் பண்ணிடுவேன்.
ஹலோ, அது என்ன அது? கஞ்சிக்கு இல்லாம கஷ்டப்படுற பொம்பளைங்க அஞ்சுக்கு பத்துக்கும் உடம்ப தானம் பண்ணா உடனே பறக்கும் படையோட போய் அரெஸ்ட் பண்றீங்க, பாய சுட்டி தலைமையில வச்சு தெரு தெருவா கூட்டு போறீங்க. வேண்டிய பண்ணா மட்டும் கண்டுக்கா விட்டுறீங்க. என்ன கமிஷனா? சொல்ல முடியாது, பிப்டி பர்சன்ட் பார்ட்னரா இருந்தாலும் இருப்பீங்க. மிஸ்டர் சண்முகநாதன், தேசிய ஒருமைப்பாடு உன் தங்கச்சி வீட்டுல தான் கொடி கட்டி பறந்துட்டு இருக்கு, தெரியுமா உனக்கு?
என்னடா சொல்ற?
எல்லா ஸ்டேட் பிகர்களையும் வச்சு தொழில் அமோகமா நடந்துட்டு இருக்குல்ல, ஒண்ணும் தெரியாத மாதிரி கேட்டுட்டு இருக்க. அற்புதமான குடும்பையா, கஞ்சா கடத்துற மச்சான், கட்டில பிசினஸ் பண்ற தங்கச்சி, காசை வாங்கி போட்டு பார்ட்டியில கண்ட்ரோலா வச்சுக்கிற மாமியாரு, இதுக்கெல்லாம் பாதுகாப்பா காய் சட்டை போட்டு நீ சூப்பர் குடும்பையா. ஒண்ணு பண்ணு, பேசாம பர்மனண்டா ரெண்டு கான்ஸ்டபிள் செக்யூரிட்டியா போட்டேன்னு வை, தொழில் பிரச்சனை இல்லாம நடக்கும் பாரு.
டேய் குடுறா, பேச தெரியாத பையன்.
நீங்களும் பேசுங்க.
யோ, நீயா நடவடிக்கை எடுக்கிறியா இல்ல நான் ஸ்பெஷல் பிரான்ச்சுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்கட்டுமா?
அதெல்லாம் எதுக்குங்க போன் பண்ணிட்டீங்களா நீங்க? இனி இருந்தாலும் தூங்கட்டும், நானு கூட்டிட்டு போய் குடும்பத்தை எடுத்துட்டு வர மாட்டேன். நீங்க பேசாம இருங்க.
முதல்ல அதை பண்ணு.
யாருமா வீட்டுல? யாரு?
என்ன இங்க வந்து கலாட்டா பண்றீங்க?
யாரா நீ?
என்ன ஒண்ணும் படிக்காதீங்க சார்.
யாருன்னு சொல்றா?
அந்த அம்மா தான் பொம்பளைங்களை வச்சு பிசினஸ் பண்றாங்க சார்.
டேய், உண்மையை சொல்றா.
சார், நான் அடிக்கடி வந்துட்டு போறவன் தான் சார். ராத்திரி தங்குறதா இங்கதான்.
ஐயோ, நம்பாதீங்க, அவன் பொய் சொல்றான்.
இங்க எல்லா ஸ்டேட் பொண்ணுங்களும் வந்துட்டு போகுது சார்.
இல்ல இல்ல.
யார் அவங்க?
அவங்கதான் பொண்ணு மாப்பிள்ள.
டேய், ஏன்டா புது மாப்பிள்ள பயப்படுற?
சார், சத்தியமா இனிமே எந்த தப்பும் பண்ண மாட்டேன்.
ஏமா, உனக்கு நேத்து தான் கல்யாணம் ஆச்சா?
எனக்கு தினம் ஒரு கல்யாணம் நடந்துட்டு இருக்கு. இந்தாயா, அடிக்கிற வேலை வச்சுக்காத. உனக்கு யார ரூல்ஸ் கொடுத்தது அடிக்கிறதுக்கு? என்ன கோர்ட்டு கொண்டு போய்க்கோ, நான் அங்க ஃபைன் கட்டிக்கிறேன்.
மகாலட்சுமி மாதிரி இருக்க மேல இப்படி ஒரு பழிய போட்டீங்களே, நீங்க நல்லா இருப்பீங்களா? ஏழை குடும்பம்னு சொன்னதால இந்த மண்டபத்தை காசு இல்லாம விட்டோம். இந்த மாதிரி பழிய போட்டாங்களே, எங்க பாவம் சும்மா விடாதடா பாவி.
ஏ மூர்த்தி, ஐயாவே கடமை நேரம் வந்து கைது பண்ண வந்திருக்கிறாரு. நீ அண்ணா பராக் பார்த்துட்டு இருக்க, வாசலோட பரமா கட்டிட்டு இருக்காங்க. வந்தாலே ஸ்டேஷனுக்கு ஓட்டுற நீ. ஏனுங்க இருக்கிறது ஒரு விலங்குங்க, அதுல இந்த அம்மாவே ஓட்டணும். அது போன போன பக்கம்.
நாங்க எந்த தப்பு பண்ணலையே சாமி, எங்களை ஏன் கூட்டிக்கிட்டு போற ஐயா? உங்களுக்கு இறக்கம் வரலையா சாமி? அந்த முகத்தை பாருங்க ஐயா, மகாலட்சுமி மாதிரி இருக்கிறா ஐயா, விட்டுருங்க ஐயா. தம்பி ஐயா, சாமி உங்களுக்கு இறக்கம் இல்லையா? கடவுளே, எங்களுக்கு ஏன் இந்த சோதனை சாமி? எங்க பிள்ளை வீட்டுல இல்லாத போது இப்படி எல்லாம் பண்றீங்களே ஐயா. ஐயா, உங்க காலை பிடிச்சு கெஞ்சுறேன் தம்பி, விட்டுருங்க, இதோட விட்டுருங்க, நாங்க மானத்தோட போயிடுறோம் சாமி. ஐயா கடவுளே.
என்னங்க என்னங்க, இது உங்களுக்கே நல்லா இருக்கா? ஒரு மனசாட்சி உள்ள மனுஷன் பண்ற காரியமா இது? தெய்வ மாதிரி இருக்கவங்கள தெருவு கூட்டு வந்திருக்கீங்களே, இந்த பாவம் நம்மள சும்மா விடாதுங்க.
அம்மா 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 தாயே அம்மாடே தாயே அம்மா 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 அம்மாடி தாய், என்னம்மா ஆச்சு? அம்மா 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 அத்தை அத்தை நீ போயிட்டியா தாயி? அவமானம் தாங்க முடியாம நீ போயிட்டியா ராசாத்தி? அம்மா தாயே அம்மா.